முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல. நீ எடுத்த காரியம் வெற்றியில் முடியும் வரை முயற்சி செய், வெற்றி என்றென்றும் உனது. இன்றைக்கி தம்ப்லைன் பார்த்தோடையுமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு. எஸ், குழந்தைகளை பற்றி தான். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் ஸ்கூல் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பேரண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், டீச்சர்ஸ்க்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், எப்படி இருக்குங்கிற பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஸ்கூல் ஆரம்பித்து 10 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. குழந்தைகளை எழுத வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைகளுக்குமான வீடியோவாக இந்த வீடியோவில் நம்ம நிறையா டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டே ஸ்கூலில் என்ன நடந்திருக்கும், எல்லாமே new books, new bag, new ட்ரெஸ்னு அது ஒரு என்ஜாயபிளான மொமெண்ட்டாக போயிருக்கும். ஃபஸ்ட்டு 1 வீக் அந்தளவுக்கு அவங்களுக்கு எந்த விதமான ஒர்க்கும் இருந்திருக்காது. அதனால தான் இப்போ இந்த வீடியோவை ஒரு 2 வீக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு 1 வீக்கில் எந்த வித ப்ரெஷரும் இல்லாமல் இருந்திருப்பாங்க. டீச்சர்ஸ்க்கும் நிறையா கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய டாஸ்க் இருந்திருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் படிக்க வேண்டியது நிறையா இருந்திருக்காது. ஸோ பேரண்ட்ஸும் ரிலாக்ஸாகவே இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக எல்லா சப்ஜெக்ட்டும் டீச் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஹோம்ஒர்க் ஆஸ் யூஷுவல் வந்திருக்கும். சில ஸ்கூலில் ஃபஸ்ட்டு டேவே ஹெவி ஹோம்ஒர்க்காக இருக்கலாம். அது வந்து ஸ்கூலை பொறுத்து. ஒரு சில ஸ்கூலில் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒரு சில ஸ்கூலில் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைமில் 2 வீக்ஸ் கம்ப்ளீட்டான இந்த டைமில் மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே ஹோம்ஒர்க் இப்போ ஹரிபரியாக போக ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு டேர்ம் முடிகிறதுக்குள்ளே ஆனுவல் டே செலிப்ரேஷன் முடிஞ்சிடும். லாஸ்ட் டேர்மில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷன் வரும். ஸோ ஆனுவல் டே செலிப்ரேஷனை என்ஜாய் பண்ணுறதுக்காக அந்த மொமெண்ட்டுக்காக இப்போ போர்ஷன்ஸ் முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் எல்லா டீச்சர்ஸும் இருப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டேர்ம் வந்து வர அக்டோபருக்குள்ளே முடியும் போது ஸோ அதுக்கு முன்னாடியே நிறையா ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனுவல் டே செலிப்ரேஷன் இருக்குங்கிறனால நிறையா போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். மிட் டேர்ம் எக்ஸாம் வைக்கணும், மந்த்லி டெஸ்ட் வைக்கணும், வீக்லி டெஸ்ட் வைக்கணும். இப்படி நிறைய வேலைகள் டீச்சர்ஸ்க்கு இருக்கும்போது ஸோ போர்ஷன் நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ குழந்தைகளுக்கு இப்போ இந்த நிமிஷம்தான் பயங்கரமான தடுமாற்றமாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் வீக் வரைக்கும் அவங்க ஒரு சப்ஜெக்டோ 2 சப்ஜெக்டோ படித்தவங்க சடனாக டக்குன்னு கொண்டு வந்து இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் படிக்க போது அவங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். ஏன்னா 2 மந்த்ஸ் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ண கிட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்கூல்னாலே ஒரு கோபமும் ஒரு டீச்சர்ஸ் மேலே வெறுப்பும் வர சுச்சுவேஷனுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க தான் செய்வாங்க. அவங்கள நம்ம இந்த கேட்டகரியில் சேர்க்க வேண்டாம். ஸ்கூல்னாலே ஒரு என்ன சொல்ல, ஒரு மிருக காட்சி சாலை மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு டெரரிஸ்ட் பிளேஸாக பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்க்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுற டீச்சர்ஸ்க்குமான வீடியோ தான் இது மெயினாக பார்க்கலாம்.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம எப்பயுமே வந்து நிறைய விதமாக கேட்டகரி பண்ணுவாங்க. ஒவ்வொரு சிலர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. கற்பூர புத்தி அது இது நிறைய இது பண்ணுவாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி எப்படியுமே செப்பரேட் பண்ண வேண்டாம். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஒரு சிலர் வேகமாக பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் ஸ்லோவாக பிக்கப் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பேரண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுருக்கணும், டீச்சர்ஸும் தெரிஞ்சு வச்சுருக்கணும், அந்த ஸ்டூடெண்ட்ஸும் அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ ஸ்கூல் ஆரம்பித்து இத்தனை நாள் ஆனதுக்கப்புறம் பேரண்ட்ஸால் வீட்டில் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, எழுத வைக்க முடியலன்னா அவங்க எடுக்கிற ஃபஸ்ட்டு டிசிஷன் கொண்டு போய் டியூஷனில் விடணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட ஒரு குழந்தைய வீட்டில் வச்சு படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்கும்போது டியூஷனில் யாருன்னே தெரியாத ஒருத்தங்க கிட்ட, இல்லை மேபி தெரிஞ்சவங்களாக கூட இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் ஒரு பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைய மற்றவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல போய் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மத்தியில் உங்கள் குழந்தை 10ஓட 11ஆக இருந்து தான் படிக்கும். ஸோ அப்படி படிக்கும்போது அதுக்கு கல்வியோட ஆர்வமோ எதுவோ வரப்போகிறதே கிடையாது. ஸோ இந்த இடத்துல பேரண்ட்ஸ் தான் ரொம்பவே பொறுமையாக இருந்து ஒர்க்கிங் பேரண்ட்டாக இருந்தாலுமே நைட்டு எத்தனை மணிக்கு வந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களே எழுத சொல்லி படிக்க சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் டெய்லி வந்தோடி அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன ஹோம்ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணி அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களான்னு டெய்லி நீங்கள் செக் பண்ணுறதுல தான் ஒரு பேரண்ட்ஸோட முக்கியமான இடமே இருக்குது. பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டடீஸில் இன்வால்வ் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் கண்டிப்பாக ஐயோ அம்மா பார்ப்பாங்க அப்பா பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் கண்டிப்பாக அவங்களும் கண்டிப்பாக படிக்கணும், கண்டிப்பாக எழுதணும், ஹோம்ஒர்க்கை ஃபினிஷ் பண்ண தான் செய்யணும் அப்படிங்கிற பயம் இருக்கும். நம்ம யாருமே எதுவுமே கேட்கலை அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைகளுக்கு நம்மளை யார் என்ன கேட்க போகிறாங்கன்னு ஒரு தைரியம் வந்துடும். ஸோ ஹோம்ஒர்க் எழுதாமல் போயிட்டு அடுத்த நாள் ஸ்கூலில் என்ன பண்ண போகிறாங்க, எனக்கு ஸ்டொமக் பெயின் இருந்துச்சு, தலைவலி இருந்துச்சுன்னு ஏதோ ஒரு கதைகள் அவங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்க வாயில் என்ன வருதோ அந்த கதையை சொல்லி அந்த நிமிஷம் அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் வழி பார்ப்பாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது பேரண்ட்ஸ் தான். ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்ன தான் வேலை, என்ன தான் ஒர்க்கு, என்ன தான் இருந்தாலுமே அந்த வீட்டில் ஒரு அம்மாவோ இல்லை அப்பாவோ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கிட்டா குழந்தையோட படிப்பு இன்னும் ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ யாரோ ஒரு ஆள் இன்சார்ஜ் எடுத்து டெய்லி என்ன ஹோம்ஒர்க் அதை ஃபினிஷ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத பார்த்தாலே போதும். இப்போல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்கேஜி போனோடுமே எல்கேஜிலேயே டியூஷன் சேர்க்குற அளவுக்கு பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களாம். நம்ம படிக்கிற காலத்தில், நம்மளோட கிராண்ட் பேரண்ட்ஸ் படிக்கிற காலத்தில் டியூஷன் அப்படிங்கிற வேர்டே ரொம்ப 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 ரேரான வேர்டாக தான் இருந்தது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டிலே படிப்பாங்க, வீட்டிலே எழுதுவாங்க. ஸோ அவங்களுக்கு கல்வியோட அருமை ரொம்பவே தெரிஞ்சது.
இப்போ எங்கே போனாலும் டியூஷன், சப்ஜெக்ட்டுக்கு டியூஷன், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி டியூஷன், இப்படி போகிறத எல்லாமே பேரண்ட்ஸ் அவாய்ட் பண்ணி குழந்தைகளோட இருந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஒர்க்கிங் பேரண்ட்டாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது குழந்தைகளோட உட்காந்து ஸ்கூலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பேசி அவங்கள எழுத வச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க எவ்வளோ பெரிய கஷ்டமான ஹோம்ஒர்க்காக இருந்தாலுமே கண்டிப்பாக எழுதுவாங்க. ஸோ இதில் வந்து டீச்சர்ஸோட பொறுப்போ குழந்தைகளோட பொறுப்போ இல்லை. குழந்தைங்க எழுதணுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே பேரண்ட்ஸ் தான். ஸோ பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டடீஸில் இன்வால்வ் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுற வேலையோ எதுனாலும் வேகமாக முடிப்பாங்க. ஸோ இப்போ இந்த டியூஷனுங்கிற வேர்டை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். அதே டியூஷனை நம்ம வீட்டில் எடுக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைம் எழுதணும், இந்த டைம்லேருந்து இந்த டைம் ப்ளே டைம் அப்படின்னு நம்ம டைமை செப்பரேட் பண்ணி கொடுத்துட்டோம். மொபைல், டிவி எதுக்குமே நம்ம அலோவ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இதை படித்தாதான் உண்டு, இந்த இதை எழுதுனாதான் உண்டுன்னு குழந்தைகளும் ஆட்டோமேட்டிக்காக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஸ்டார்டிங்கே இந்த ஒரு 1 மந்த்துக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸோட மைண்டை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அவங்க இந்த ஒன் அகடமிக் இயர் ஃபுல்லாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ குழந்தைங்க நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதுக்கு மெயின் காரணமே பேரண்ட்ஸ் தான். ஸோ எல்லா பேரண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணுங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு.